ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து கட் பண்ண vlog தான் பார்க்க போகிறோம். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ப்ளவுஸ் வந்து ஒரு 2-3 காட்டன் ப்ளவுஸ் தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டேன். அந்த ஒரு வாரமே வந்து குழந்தைங்கள்லாம் வந்து அம்மா வீட்டில் இருந்தங்காட்டிக்கு நான் வந்து வீடு க்ளீன் பண்ணுற வேலையில் கொஞ்சம் இறங்கியாச்சு. ஏன்னா ஒரு மாதம் வந்துட்டு வீட்டில் இல்லாமல் ஒரே ஒற்றை அடித்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். அதனால் ஊருக்கு போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வந்துட்டு இந்த ப்ளவுஸு எடுத்தேன். நல்ல ஒரு cotton blouse, green colour, pink, அப்புறம் வந்துட்டு ஒரு எல்லோ கலர் மாதிரி, அதுவும் வந்துட்டு லைனிங் ப்ளவுஸு. லைனிங் ப்ளவுஸ் இல்லாமல் நம்ம வெறும் ப்ளெயின் ப்ளவுஸ் வந்து தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளேயே வந்து தைச்சிடலாம். கட் பண்ணி வச்சுருந்தோம்னா. நான் வந்து இந்த பேப்பர் கட்டிங் வந்துட்டு வச்சுருப்பேன். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் வந்துட்டு அளவு எல்லாமே வந்துட்டு ஒரே இது, கொஞ்சம் கழுத்து கை மட்டும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். அதனால் இந்த பேப்பர் கட்டிங் வந்து வச்சு அதுக்கு தகுந்தது போல் கட் பண்ணி எடுத்துருவேன். இந்த பேப்பர் கட்டிங் வந்து ஒரு 13 இயர்ஸாக வந்துட்டு வச்சுருக்கேன். இதே அளவே கொஞ்சம் அரை இன்ச், கால் இன்ச்சு, ஒரு இன்ச் அது மாதிரி முன்ன பின்ன மட்டும் வச்சுட்டு ஸ்டிச்சிங் பண்ணையில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிருவேன். இது வந்து அதனால் ப்ளவுஸ் கட் பண்ணையில் எனக்கு கொஞ்சம் சிரமமாகவே இருக்காது. அதை தைச்சி முடித்து எடுத்து வைக்கையில் தான் வந்துட்டு எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஒரே நாளில் 3 ப்ளவுஸ்னால் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நான் தைச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு பேக் பெயின் வந்துடும். அதுக்காக வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சா அவ்வளோ இது பண்ணாது. சரி என்ன பண்ணுறது, அம்மா வெயிலுக்கு வந்துட்டு இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் போடவே முடியறதில்லைன்னு சொன்னங்காட்டிக்கு காட்டன் ப்ளவுஸ் வந்துட்டு தைச்சி எடுத்துகிட்டு போனேன். எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு. குழந்தைங்க இல்லைனாலும் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று எடுத்து கொடுத்துட்டு செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு ப்ளவுஸ்க்கே வந்துட்டு 150 அந்த மாதிரி வாங்குறாங்க ஊர் சைடெல்லாம். அதனால் தைச்சி கொண்டு போய் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சாச்சு. யாரெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ளவுஸ் தைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.